அவ்வளோ 70-72 வயசானவரை ட்ரெயினில் அத்தனை பேர் போட்டு அடிக்கிறாங்க. அங்கே இருக்கிறவன் எல்லாம் பார்த்துன்னு தான் இருக்கிறான், எவனும் போய் ஹெல்ப் பண்ணல. இங்கே எங்கேயா பண்ண சொல்லுங்க தமிழ்நாட்டில் பார்ப்போம். என்ன கை வச்சா இவரு வருவா, இவரை கை வச்சா நான் வருவேன். ஏன்னா இங்கே அன்பு ஜாஸ்தி, ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்ணன் தம்பி மாதிரி பழகுறோம். அங்கே அதெல்லாம் கிடையாது.
அவங்கவுங்க லைக் பண்ணுறது அவங்கவுங்க சாப்பிடுவாங்க. அது எடுத்துன்னு போகிறதுக்கு அடிக்கிறதுக்கு ரூல்ஸே கிடையாது யாருக்குமே.
பீஃப் சாப்பிட்டா ஆஸ்மா நோய் வராது. இங்கே இருக்கிற பொல்யூஷனுக்கு ஆஸ்மா நோய் வராது. என்னன்னா பீஃப் வந்து
இது சுதந்திர இந்தியா தானே, யார் வேணாலும் எது வேணாலும் செய்யலாமே. இதுதான் சாப்பிடணும் அதுதான் சாப்பிடணும் யார் சொல்றது? இப்போ சாப்பிட்றது தப்புன்னா விற்கிறது தப்பு தானே.
எலியும் சாப்பிடலாம், மீனும் சாப்பிடலாம், பன்னியும் சாப்பிடலாம், எது வேணாலும் சாப்பிடலாம், அவங்க விருப்பத்தை பொறுத்து.
பீஃப் எடுத்து போனால் தப்பா? இப்போ கஞ்சா எடுத்துன்னு போகிறாங்க, மாவா எடுத்துன்னு போகிறாங்க, பாக்கு எடுத்துன்னு போகிறாங்க, அதெல்லாம் விட்டுறாங்க.
யாருன்னா அப்படி பண்றாங்கன்னா அதுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கறது ரொம்ப மிகப்பெரிய தப்பு.
உங்களுக்கே தெரியும், மீடியாவுக்கு தெரியாத உலகத்தில் எதுவுமே கிடையாது. காற்று போகாத இடத்துல கூட மீடியா போயிடுது. ஸோ மீடியாவுக்கு தெரியாதா யார் கேமுன்னு? இதே கேள்வி உங்களை கேட்குறேன், இதுக்கு யார் காரணம்?
வட மாநிலத்துல அஸ்ரப் அலிங்கிற ஒரு 72 வயது முதியவர், அவர் வந்து மாட்டிறைச்சி கொண்டு போனாரு அப்படின்னு சந்தேகப்பட்டு அவரை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அடிச்சிருக்காங்க ட்ரெயின்ல. எப்படி சார் பாக்குறீங்க இந்த விஷயத்த?
மாட்டு இறைச்சி இப்போ எல்லாருமே தான் சாப்பிட்றாங்க, யாரும் தான் சாப்பிடாம இல்லை, எல்லாருமே தான் சாப்பிட்றாங்க மாட்டு இறைச்சி. அதுவும் வந்து மீடியமாக சாப்பிடும் போது மெடிசன் தான் சொல்கிறாங்க எல்லாருமே. நல்ல விஷயம் தானே, அதை ஏன் வந்து இது பண்ணணும்? எல்லாரும் சாப்பிட்றாங்க, கொள்றாங்க, சிக்கன் சாப்பிட்றாங்க, மட்டன் சாப்பிட்றாங்க, அதுவும் ஒரு கறி தானே, அதுவும் சாப்பிட்றாங்க. அதை ஏன் சந்தேகப்பட்டு அடிக்கணும்? பிடிக்கலன்னா ஒதுங்கி போயிடுங்க, பிடிக்கலன்னா சாப்பிடாதீங்க. அதை விட்டு சாப்பிட்றவங்கள ஏன் ஒதுக்குறீங்க? அது ஒன்றும் தப்பு கிடையாது. எனக்கு பிடிக்காது நான் சாப்பிட்றது இல்லை, அதுக்காக சாப்பிட்றவங்கள சாப்பிடாதீங்கன்னு சொல்றது கிடையாது. அவங்கவுங்க இஷ்டம், அவங்க சாப்பிட்றாங்க. அதை விட்டுட்டு எதுக்கு அடிக்கணும் கொல்லணும், எதுக்கு அந்த மாதிரி வேலைலாம் செய்யணும்? தப்பு, அது தப்பு தான்.
திருடின்னு வரல, எதுவும் வரல. அவர் சொந்தமாக வளர்ப்பதுக்கு எத்தனை வராரு. அவங்கள போய் ஏன் அடிக்கிறீங்க நீங்கள்? என்ன காரணத்தில் அடி, என்ன ரீசனபிள் அது?
தவறான விஷயம் தான் அது. அவரெல்லாம் அடிக்கக்கூடாது. அவர் யார் இஸ்லாம் இல்லை, இங்கே எல்லாமே எல்லாரும் ஒன்று தான். இங்கே எல்லாமே முஸ்லீம் சாப்பிட்றதோட இந்துஸ் தான் அதிகமாக சாப்பிட்றாங்க பீஃபு. இங்கே கிட்டத்தட்ட நான் சின்ன சின்ன வயசுலேருந்து 30 40 வயசு ஆகுது எனக்கு. நான் 8 5 6 வயசுலேருந்து பீஃப் கறி சாப்பிட்டுக்கிறேன். 3 ரூபாய்க்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பீஃப் சாப்பிட்டா ஆஸ்மா நோய் வராது. இங்கே இருக்கிற பொல்யூஷனுக்கு ஆஸ்மா நோய் வராது. என்னன்னா பீஃப் வந்து அதுக்குன்னு ஒரு மாடு இருக்குது, அந்த மாடை வெட்டி சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. விலை மாடு, இந்த விவசாயம் பண்ணுற மாடு, பசு மாடு அதெல்லாம் வெட்டக்கூடாது. அதுக்குன்னு ஒரு முறையாக இருக்குது, அதுக்கு லைசன்ஸ் எல்லாம் இருக்குது கவர்மெண்ட்ல. அந்த மாதிரி மாடை வெட்டினோன்னா பிரச்சனையே கிடையாது. தவறான செயல், அது யாரும் செய்யக்கூடாது. இது மாதிரி பற்றி யாரும் முதியவரெல்லாம் இது இஸ்லாமிய இதெல்லாம் பிரிக்க வேணாம். யார் பீஃப் வச்சிருந்தாலும் எல்லாம் அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம். அது சாப்பிட்றது சாப்பிடாது தனிப்பட்ட சுதந்திர விருப்பம். அதெல்லாம் வந்து அடிக்கக்கூடாது, வன்முறையே இருக்கக்கூடாது. இந்த ஐசோஸ்லேருந்து ட்ரிப்ளிகன்லேருந்து இஸ்லாமியன்னு ஒன்று கிடையாது. இங்கே முஸ்லீம்ஸ்லேயே சியா முஸ்லீம் இருக்காங்க, தமிழ் முஸ்லீம் இருக்காங்க, லப்ப முஸ்லீம் இருக்காங்க, அப்புறம் எல்லா முஸ்லீமும் இருக்காங்க இங்கே.
அது எது சரி?
பீஃப் அவங்க வந்து அவங்களுக்கு வேணுன்றது அவங்க வாங்கி போகிறாங்க. அதுக்கு அடிக்கிறது தப்பு தானே. அது அவங்க லைக் பண்ணால் அவங்க சாப்பிடலாம். நம்ம வீட்டில் கூட பீஃப் லைக் பண்ண மாட்டாங்க, நான் லைக் பண்ணுவேன். நான் வந்து வீட்டில் சாப்பிட மாட்டேன். பட் வந்து அவுட் ஆஃப் சைட் நான் வெளியே சாப்பிட்டுப்பேன். ஏன்னா நம்ம வீட்டில் செட் ஆகுதுன்னு சொல்லி நான் அவுட் ஆஃப் போயிடுவேன். அவங்கவுங்க லைக் பண்ணுறது அவங்கவுங்க சாப்பிடுவாங்க. அது எடுத்துன்னு போகிறதுக்கு அடிக்கிறதுக்கு ரூல்ஸே கிடையாது யாருக்குமே.
இது ஆக்சுவலி மிகப்பெரிய தப்பு. இந்தியா வந்து ஒரு சுதந்திர நாடு. ஸோ எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கணும். மற்றவங்களோட அந்த ஃபீலிங்ஸு அதுக்கும் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். அதுவும் இருக்குது. யாருன்னா அப்படி பண்ணுறாங்கன்னா அதுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கறது ரொம்ப மிகப்பெரிய தப்பு. யார் பண்ணுறாங்களோ அது அவங்களும் யோசிக்கணும். ஸோ யாருக்கும் யாரையும் கொல்ற உரிமை கிடையாது.
நம்ம வந்து ஆடு உரிக்கிறோம், சிக்கனு எல்லாம் இருக்குது. அவர் எதனா திருடின்னு வர்றாரா, எதுவும் போட்டு அடிக்கிறீங்க அவரை, அது ரீசனபிள்.
அது வந்து வேற ஏதாவது கையில கொண்டு போயிருக்கலாம். உடனே பார்க்காம அது வந்து சொல்ல முடியாது கரெக்டாக எப்படின்னு. அவர் வந்து ஒரு மீனை வாங்கிட்டு போயிருக்கலாம், ஒரு சிக்கனை வாங்கிட்டு போயிருக்கலாம், அட்லீஸ்ட் வேற ஏதாச்சும் வாங்கிட்டு போயிருக்கலாம். எப்படி பார்க்காம எப்படி பீப்புன்னு சொல்லுவாங்க? பொதுமக்கள் சொல்ல முடியாது. எப்படி
பீஃபே கொண்டு போயிருந்தாலும் ஒரு பீஃபுக்காக ஒருத்தவரை அடிக்கிறது சரியா?
அது தப்பு. அது அவருடைய தேவைக்கு வாங்கிட்டு போறாரு. அதை நம்ம வந்து யாரும் எதுவும் சொல்ல முடியாது. அவர் தேவைக்கு வாங்கிட்டு போறாரு. அதை போய் நம்ம வந்து நீங்களா இருந்தாலும் நாளா இருந்தாலும் சொல்ல முடியாது. அவர் வீட்டுக்கு அவர் வாங்கிட்டு போறாரு.
அதுவும் கன்ஃபார்ம் பண்ணலையே அவங்க. எங்க கன்ஃபார்ம் பண்ணாங்க? யார் பண்ணா கன்ஃபார்ம்? அதை யூகத்துல வயசானவரை போட்டு அடிச்சாங்க. இதான் ரீசன். அடிக்கணும்னு நினைச்சா போதையிலன்னா அடிச்சிட்டாங்க. அது ஜட்ஜ் போலீஸ்காரே சொல்லிட்டாரு, போதையில அடிச்சிட்டானுங்கன்னு.
சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. 90% சாப்பிட்றாங்க, 10% தான் சாப்பிடுவாங்க.
ஏன்னா பீஃப் வச்சுன்னு போனால் என்ன அது? எல்லாமே தான் எடுத்துன்னு போகிறோம். இப்போ கஞ்சா எடுத்துன்னு போகிறவங்க அடிக்க முடியுமா? பீஃப் எடுத்துன்னு போனால் தப்பா? இப்போ கஞ்சா எடுத்துன்னு போகிறாங்க, மாவா எடுத்துன்னு போகிறாங்க, பாக்கு எடுத்துன்னு போகிறாங்க, அதெல்லாம் விட்டுறாங்க. ஜாதி வெறி இருக்கிறவங்க அதெல்லாம் பண்ணுவாங்க. பீஃப் வந்து எல்லாமே காமன் தான். முஸ்லீமும் சாப்பிட்றான், இந்துவும் சாப்பிட்றான், எல்லாம் சாப்பிட்றோம். அதனால பீஃப் என்ன விற்காம விட முடியுமா? இல்லை ட்ரெயினில் எடுத்துன்னு தான் வர முடியாதா?
வட மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் முரடனுங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ரெண்டாவது புத்தி கிடையாது. மூணாவது படிப்பறிவு இல்லை. என்ன செய்யணுமோ ரீசன் இல்லைன்னா அதை பண்ண மாட்டானுங்க. தேவையில்லாத பிரச்சனைலாம் உருவாக்கி விடுவானுங்க. இங்கெல்லாம் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்கள் வீட்டில் நான் சாப்பிடுவேன், என் வீட்டில் நீங்கள் சாப்பிடுவீங்க. நம்மளாம் அண்ணன் தம்பி மாதிரி, நண்பர்கள் மாதிரி. அங்கே அதெல்லாம் கிடையாது. அங்கே வெறின்னு ஒன்று உருவாக்கி விட்ருக்காங்க. அதான் ரீசன், வேறு எதுவுமே கிடையாது. அவ்வளோ 70 72 வயசானவரை ட்ரெயினில் அத்தனை பேர் போட்டு அடிக்கிறாங்க. அங்கே இருக்கிறவன் எல்லாம் பார்த்துன்னு தான் இருக்கிறான். எவனும் போய் ஹெல்ப் பண்ணல. இங்கே எங்கேயா பண்ண சொல்லுங்க தமிழ்நாட்டில் பார்ப்போம். என்ன கை வச்சா இவரு வருவா, இவரை கை வச்சா நான் வருவேன். ஏன்னா இங்கே அன்பு ஜாஸ்தி. ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்ணன் தம்பி மாதிரி பழகம். அங்கே அதெல்லாம் கிடையாது. வெறும் வெறி தான் இருக்குது, வேற எதுவுமே கிடையாது. வேலை வெட்டி இல்லாத எவனோ ஒருத்தவன் சீண்டு விடுறனால சும்மா இருக்கிறவங்களாம் அடிச்சுன்னு சாப்பிட்றான். இதுதான் ரீசன். இந்தியாவில் அன்பு பாசன்றது இல்லவே இல்லைன்னு கிடையாது. இனி இருக்க இருக்கு, அங்கேயே இருக்கு, இல்லை சார், பட் கம்மி அங்கே.
இது நார்த் சைட்ல நடக்கிறது, தமிழ்நாட்டுல எல்லாம் கிடையாது.
யாரு சாப்பிடலையோ யாரு பிடிக்கலையோ அவங்க அதை பேன் பண்ண நினைக்கிறாங்க. அதுக்கு எல்லா மக்கள் மேல திணிக்கிறது தப்பு. இது சுதந்திர இந்தியா தானே, யார் வேணாலும் எது வேணாலும் செய்யலாமே. இதுதான் சாப்பிடணும் அதுதான் சாப்பிடணும் யார் சொல்றது? இப்போ சாப்பிடுறது தப்புன்னா விற்கிறது தப்பு தானே.
ரொம்ப தப்பா. வட மாநிலம் நடக்குது, இங்கெல்லாம் நடக்காது.
அது விரும்பி சாப்பிட்றது அவங்க விருப்பம், அதெல்லாம் நம்ம இது பண்ணக்கூடாது. அவங்க விருப்பத்துக்கு உள்ளது அதெல்லாம். பீஃபு சாப்பிட்றது சாப்பிடாது அவங்க விருப்பத்தை உண்டு. அதனால இதில் வந்து அடுத்தவங்க வந்து எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது. எலியும் சாப்பிடலாம், மீனும் சாப்பிடலாம், பன்னியும் சாப்பிடலாம், எது வேணாலும் சாப்பிடலாம், அவங்க விருப்பத்தை பொறுத்து.
தவறான விஷயம் தான் அது. அவரெல்லாம் அடிக்கக்கூடாது. அவர் யார் இஸ்லாம் இல்லை இல்லை, இங்கே எல்லாமே எல்லாரும் ஒன்று தான். இங்கே எல்லாமே முஸ்லீம் சாப்பிட்றதோட இந்துஸ் தான் அதிகமாக சாப்பிட்றாங்க பீஃபு. இங்கே கிட்டத்தட்ட நான் சின்ன சின்ன வயசுலேருந்து 30 40 வயசு ஆகுது எனக்கு. நான் 8 5 6 வயசுலேருந்து பீஃப் கறி சாப்பிட்டுக்கிறேன். 3 ரூபாய்க்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பீஃப் சாப்பிட்டா ஆஸ்மா நோய் வராது. இங்கே இருக்கிற பொல்யூஷனுக்கு ஆஸ்மா நோய் வராது. என்னன்னா பீஃப் வந்து அதுக்குன்னு ஒரு மாடு இருக்குது. அந்த மாடை வெட்டி சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. விலை மாடு, இந்த விவசாயம் பண்ணுற மாடு, பசு மாடு அதெல்லாம் வெட்டக்கூடாது. அதுக்குன்னு ஒரு முறையாக இருக்குது. அதுக்கு லைசன்ஸ் எல்லாம் இருக்குது கவர்மெண்ட்டில். அந்த மாதிரி மாடை வெட்டினோன்னா பிரச்சனையே கிடையாது. தவறான செயல், அது யாரும் செய்யக்கூடாது. இது மாதிரி பற்றி யாரும் முதியவரெல்லாம் இது இஸ்லாமிய இதெல்லாம் பிரிக்க வேணாம். யார் பீஃப் வச்சிருந்தாலும் எல்லாம் அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம். அது சாப்பிட்றது சாப்பிடாது தனிப்பட்ட சுதந்திர விருப்பம். அதெல்லாம் வந்து அடிக்கக்கூடாது, வன்முறையே இருக்கக்கூடாது. இந்த ஐசோஸ்லேருந்து ட்ரிப்ளிகன்லேருந்து இஸ்லாமியன்னு ஒன்று கிடையாது. இங்கே முஸ்லீம்ஸ்லேயே சியா முஸ்லீம் இருக்காங்க, தமிழ் முஸ்லீம் இருக்காங்க, லப்ப முஸ்லீம் இருக்காங்க, அப்புறம் எல்லா முஸ்லீமும் இருக்காங்க. இங்கே.
பீஃப் வச்சிருந்தாரு அப்படிங்கிறதே ஒருத்தன் கொலை பண்ற, ஒருத்தன் கொல்ற அளவுக்குலாம் போறாங்க.
அதுவும் கன்ஃபார்ம் பண்ணலையே அவங்க. எங்க கன்ஃபார்ம் பண்ணாங்க? யார் பண்ணா கன்ஃபார்ம்? அதை யூகத்துல வயசானவரை போட்டு அடிச்சிட்டாங்க. இதான் ரீசன். அடிக்கணும்னு நினைச்சா போதையிலன்னா அடிச்சிட்டாங்க. அது ஜட்ஜ் போலீஸ்காரே சொல்லிட்டாரு போதையில அடிச்சிட்டானுங்கன்னு. வட மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் முரடனுங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ரெண்டாவது புத்தி கிடையாது, மூணாவது படிப்பறிவு இல்லை. என்ன செய்யணுமோ ரீசன் இல்லைன்னா அதை பண்ண மாட்டானுங்க. தேவையில்லாத பிரச்சனைலாம் உருவாக்கி விடுவானுங்க. இங்கெல்லாம் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்க வீட்டில் நான் சாப்பிடுவேன், என் வீட்டில் நீங்கள் சாப்பிடுவீங்க, நம்மளாம் அண்ணன் தம்பி மாதிரி நண்பர்கள் மாதிரி. அங்கே அதெல்லாம் கிடையாது. அங்கே வெறின்னு ஒன்று உருவாக்கி விட்டுருக்காங்க. அதான் ரீசன், வேற எதுவுமே கிடையாது. உங்களுக்கே மீடியாவுக்கு தெரியாது உலகத்துல எதுவுமே கிடையாது. காற்று போகாத இடத்துல கூட மீடியா போயிடுது. ஸோ மீடியாவுக்கு தெரியாதா யார் கேமுன்னு? இதே கேள்வி உங்களை கேட்குறேன். இதுக்கு யார் காரணம்? வீடு நல்லா இருக்கணும்னா வீட்டு தலைவன் நல்லா இருக்கணும். அப்பதான் அந்த வீடு நல்லா இருக்கும். ஒரு நாடு நல்லா, நாட்டு தலைவன் நல்லா இருக்கணும். அவனே தெரியலன்னா கீழே இருக்கவனா என்ன பண்ணுவான்? இப்படிதான் பண்ணுவான். எங்கேயோ உட்காந்து கேம் ஆடுறான். அது புரியாத அப்பாவி ஜனங்க வேஸ்டா அடிச்சுக்கிறாங்க ஒருத்தன் ஒருத்தன். தேவையாது. அந்த ஆளை போய் அடிக்கிற வயசா? அவன் அப்பா மாதிரி இருக்காரு அவரு. ட்ரெயின்ல, பப்ளிக் பிளேஸ்ல ட்ரெயின்ல இது தலையெழுத்துன்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனா இதுக்கும் ஒரு நல்ல நேரம் வரும், வராம போகாது. பார்ப்போம்.